வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். இந்த ராசி சக்கரத்தில் முந்நூறு முதல் முந்நூற்றி முப்பது வரையிலான லன அரக்கங்கள் இந்த ராசியில் அடங்கும். இந்த ராசியில் எந்த கிரகத்துக்குமே உச்சமோ நீச்சமோ இருக்காது. அதிலும் அதிபதி சனி. இது சனிங்கிறது வந்து ஒரு மூலக்கோத்திரம் என்ற தகுதி இருக்குது. அதே மாதிரி இவரே வந்து கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் அதிபதியாக இருப்பதனால குறைகளும் நிறைகளும் கலந்தே இருக்கும். அதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா குடம் போன்ற ஒரு அமைப்பு. குடத்தை திறந்து பார்த்தா தான் உள்ளே என்ன இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் இந்த ராசிக்காரங்கிட்ட ஒரு பத்து நிமிஷமாவது மனம் விட்டு பேசினா மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களும் படுற துன்பங்களும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் வெளித்தோற்றத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு எப்போவுமே மனதில் ஆழ் மனதில் எப்பவும் ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு சரியான முறையில் ஒரு தூண்டுகோல் மட்டும் அமைந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை நல்ல ஒரு உயர்வாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு உரியவர் புதன். புதன் என்பதனால எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதனால உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு நீண்ட ஆயுள் காலம் இருக்கும். ஜீவஸ்தானமாகிய பத்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் இருக்குது. இதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்ற ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு. இவங்க கெமிக்கல் மருந்து பொருள் தயாரிக்கிறது இந்த மாதிரி துறையில் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதனை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். பதினோராம் இடமான லாபஸ்தானம் கோதாண்ட குரு என்று தனுசு ராசியை குறிக்கும். இந்த இடத்தின் அதிபதி என்பதனால அரசாங்கம் தொடர்பான தொழிலில் நல்ல ஒரு ஒப்பந்ததாரராக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்பாராத வகையில் மொத்த பணம் திடீர்னு வரும். அதே மாதிரி அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா நல்ல ஒரு அரசாங்கத்தோட நல்ல ஒரு தொடர்பு இருக்கும். இதனாலேயும் நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களை நிறைய கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லா சக்திகளும் நிறைந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தேடி தேடி ரொம்ப பழமையான ஆலயங்கள்லாம் தேடி தேடி போய் வணங்கக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பெரிய மாற்றம் இவங்கள மாற்றங்கள்லாம் இவங்களுடைய வாழ்விலேயே நிறைய நடைபெறும். அப்படிப்பட்ட ஆலயங்கள் ரொம்ப பழமையான ஆலயங்களில் ஒன்று தான் கும்பகோணம் அருகே இருக்கிற கும்பேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை நீங்கள் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அமுதம் கும்பராசியின் ஈசன் திருவிளையாடலால் மகாமக குளத்தில் அமுதமாக கொட்டியது என்று சொல்லப்படுது. ஈசன் அத்தலத்தில் திருமண்ணில் தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செய்தார் என்றும், அந்த ஆதி லிங்கத்தில் பரமசிவன் பெரும் ஜோதி வடிவமாக உட்புகுந்தார் என்றும் சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இந்த கும்பகோணம் கும்பேஸ்வரமானது பிரம்ம கிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு திருநாமங்களோடு இத்தலத்தை வலியுறுத்தி கூறுறாங்க. கும்பேஸ்வரர் இன்றைக்கும் பேரருள் புரிந்து வருகிறார் என்றும் நம்பிக்கையாக மக்களால் வணங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு திருநாமம் இருக்குது. சர்வ மங்களங்களையும் அருள் புரியும் மங்களாம்பிகை என்ற ஒரு பெயரும் நம்மளுடைய அம்பிகைக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலயத்தை வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு செயலையுமே பார்த்து பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பெரிய சாதனையாளராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரமும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் அடங்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழிலில் என்னென்ன வளர்ச்சிகள் இந்த வாரத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா ராசியில் சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருக்கிறாங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். அதே மாதிரி புதன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் இருக்கிறார். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் சனி பகவான் ராசியில ஆட்சியாக இருக்கிறார். மேலும் கோத்திரங்கள் பல இருக்கிறது. அதே மாதிரி மகிழ்ச்சி தரும் சம்பவம்லாம் இந்த வாரத்தில் நடைபெற போகுது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகள்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வாரம் மத்தியில் மட்டும் வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். அதே மாதிரி கொஞ்சம் திடீர்னு கோபமும் வரும். அலைச்சல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அதனால் கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயர்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். போட்டியெல்லாம் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ போட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் கூட நல்லபடியாக முடிகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சில சின்ன சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க. ஒரு சிலர்லாம் வாக்கு வன்மையை கூட ஏற்படுத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் கூட உங்களுக்கு நன்மையை தான் முடிய போகுது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்களும் நீங்கும். கணவன் மனைவி இடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மறைமுக எதிர்ப்புகளும் விலகும். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மற்றவர்கள் உதவி செய்வதனால வீண் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே செய்யுங்க. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி அனைத்துமே கைகூடி வரும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு கடன் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்கள் சாமர்த்தியமான செயலால் நிச்சயமாக நல்ல ஒரு இடத்தை பிடிப்பீங்க. பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனம் தெளிவு உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கிறதன் மூலிமா உங்களுடைய திறமை இப்போது வெளிப்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வயிறு கோளாறுலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கும்பராசியில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாரத்தை பொறுத்தவரையிலும் தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த நஷ்டமெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஏற்றுமதியெல்லாம் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராமல் திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் நிதி உதவி கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகாது அப்படின்னு நினைத்த அந்த பணம் கூட இந்த வாரத்தில் வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகள் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான இருக்குது. அதே மாதிரி பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதுவும் குடும்பத்தோரோட கலந்து கொள்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன மன வருத்தம், பிரச்சனை இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. குழந்தைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா திடீர்னு ஒரு சில குழந்தைங்களுக்கெல்லாம் திடீர்னு உடல்நிலை சரியில்லாத போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால முடிந்த வரையிலும் உங்களுடைய குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பெருமாளுக்கு வெண்ணெய் தாமரையால் அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. மொச்சை சுண்டலை நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை இருந்திருக்கு இல்லையா, அந்த நிலையெல்லாம் மாறுறதுக்கு நீங்கள் மொச்சை சுண்டலை நெய்வேத்தியம் செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மறக்காமல் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு வெண்தாமரை அர்ச்சனை செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் மறக்காமல் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வெண் தாமரை அர்ச்சனை செய்துட்டு வாங்க. அல்லது மொ மொச்சை சுண்டலை வந்து நெய்வேத்தியமாக செய்துட்டு வாங்க. நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். Thank you.